திருகோணமலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் யாழ்ப்பாணம் சுதுமலை, Germany Warendorf ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த பத்மினி சிவமயம் அவர்கள் 30/6/2025 திங்கட்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னம் பூமலர் தம்பதிகளின் பாசமிகு புதல்வியும், காலம் சென்றவர்களான சிவமூர்த்தி சிவசுந்தரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவமயம் அவர்களின் அன்பு மனைவியும், சிவகணேஷ் சிவசக்தி ஆகியோரின் அருமை தாயாரும், காலம் சென்ற ஸ்ரீ முருகதாஸ் மற்றும் சாந்தினி ஆகியோரது அன்பு சகோதரியும், புனிதராஜா ரட்னதேவி சிவலிங்கம் ஆகியோரது அருமை மைத்துனியும், கமலாதேவி அவர்களின் அன்பு சகலியும், ஆனந்த், ராஜன், வெங்கட், ராம் ஆகியோரது அன்பு சித்தியும், நித்திகா, கார்த்திகா ஆகியோரின் அன்பு அத்தையும், சுமித்ரா, தினேஷ் ஆகியோரது அருமை பெரியம்மாவும், சுரேன், ரமோனா, ஜானகி, சிவகாமி, பிரசாந்த், சஜந்த் நிதி ஆகியோரது மாமியாரும், தர்ஷன், சிவாஜி, ரிஷ்வா, சிவானா, துர்கா, காலம் சென்ற சஹானா மற்றும் தனுஷ், கௌதம், விக்னேஷ், லக்ஷாமி, அஸ்வின், விஷ்ணு, ஹியாரா, ராயா, ஹரிஷா, ஹரிணி, மஹீரா, சிவருத் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.